இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. Second Corinthians five seventeen. Therefore, if anyone in Christ, he is a new creation. Old things have passed away. Behold, all things have become new. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் வாழ விரும்புகிற நாம் ஒவ்வொருவரும் புதிய மனிதனாய் புதிய மனுஷியாய் வாழும்படியாய் அவர் விரும்புகின்றார். அதற்கு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அவர் குடிக்கொண்டிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறதான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஆம், கிறிஸ்து நமக்குள் இருக்கின்ற பொழுதுதான் பழைய மனுஷனையும் பழைய மனுஷனுக்குரிய சிந்தைகளையும் கிரியைகளையும் நாம் விட்டு புதிதாய் பிறந்த பிள்ளைகளைப் போல நாம் வாழ முடியும். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். வேதம் சொல்கிறது போல, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று. ஆம், இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீங்களும் நானும் இனி உலகத்திற்குரியவர்கள் அல்ல. நீங்களும் நானும் இனி தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டும். அவர் விரும்புகிற விதத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டு விலக வேண்டும். அவர் அதைத்தான் விரும்புகின்றார். பழைய மனுஷனுக்குரிய எல்லா சிந்தைகளும் நம்முடைய இருதயத்தில் இருந்து அவர் எடுத்து போட அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றார். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையை நாம் அவருக்கு ஒப்பு கொடுப்போமா? பழைய வாழ்க்கையை நாம் விட்டு, ஆண்டவரே, இனி நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய பாதையில புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்கின்ற போது அவர் உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாய் தன்னுடைய இரத்தத்தாலே கழுவி அவருடைய வருகையில நீங்கள் நானும் வெட்கப்பட்டு போகாதபடி அவருக்கு எதிர்கொள்ளும்படியாய் உங்களை என்னையும் அவர் ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே அப்பா நாங்கள் தியானித்த அந்த வார்த்தையின் பிரகாரமாய் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கிருஸ்துவுக்குள் அப்பா புதிய சிருஷ்டிகளாய் வாழும்படியாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. பழையவைகள் எல்லாம் எங்களிடத்திலிருந்து நீர் எடுத்து போட்டதற்காக உமக்கு நன்றி. புதிய ஆவியை தந்து புதிய உற்சாகத்தினாலும் புதிய ஆண்டவரே அப்பா பலத்தினாலும் எங்களை நிரப்பி உம்முடைய மகனாய் மகளாய் உம்முடைய சித்தத்திற்கு எங்களை ஆண்டவரே நீர் வழி நடத்தும்படியாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, பழைய விதமான துர்க்குணங்களையும் சகலவித கபடத்தையும் அப்பா வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் ஆண்டவரே புறங்கூறுதலையும் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்திலிருந்து எடுத்து போட்டதற்காக உமக்கு நன்றி. புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல அப்பா திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் நாங்கள் வாஞ்சியாய் இருக்கும்படியாய் இந்த நாளிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.